Hi everybody. Amaran வெற்றி விழாவில் விஜய் வெற்றி செய்த சிவகார்த்திகேயன். புக்மை ஷோல அதிகமா டிக்கெட் சேல்ஸ் ஆன படங்களுடைய லிஸ்ட் வெளியா இருக்கு. அதுல தலைவர் தான் கிங் அப்படின்றத அழகா நிரூபிச்சிருக்காங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோக்குள்ள பொறுத்த முடியாத நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணீங்க. நன்றி. அமரன் படம் பார்த்தீங்கன்னாக்கா தீபாவளி ரேஸ்க்கு வெளியாகி வெற்றிகரமாக ஓடிட்டு இருக்கு. தலைவர் கூப்பிட்டு எல்லாருக்கும் அவங்களுக்கு வாழ்த்துக்கள் தெரிவித்தது இல்லாம ஸ்பெஷல் வீடியோ வெளியிட்டு இருந்தாங்க. இந்த படம் இப்போ வெற்றி விழா கொண்டாடி இருக்காங்க. அதுல பாத்தீங்கன்னா நம்ம எஸ்கே சிவகார்த்திகேயன் என்ன பேசியிருக்காங்க அப்படின்னாக்கா, இந்த படத்துடைய டிக்கெட் சேல்ஸ், இந்த வசூல் இதெல்லாம் பாத்தீங்கன்னாக்கா நான் மற்ற படத்தினுடைய கம்பேர் பண்ண மாட்டேன். ஏன்னா என்னுடைய படங்கள் நான் நிறைய படங்கள் எடுக்கணும், அதுக்கான எனக்கு பொருட்செலவு அதிகமாகுது, பட்ஜெட் இல்லை. இதனால இந்த படம் நல்லா ஓடிச்சுன்னா அடுத்தது பெரிய பட்ஜெட்ல படம் எடுப்போம். அதனால தான் எந்த ஒரு நடிகரையும் நான் புண்படுத்த மாட்டேன் அப்படின்னு அவர் தெரிவிக்க விட்டுருக்காரு. இது உண்மையாலுமே விஜய் அவர்களுக்கு ஒரு செருப்படி தான். ஆவுனா ஓடாத படத்துக்கு இவ்வளோ வசூலாயிடுச்சு. முதல்ல பார்த்தீங்கன்னா அந்த செல்லுகுமாரா அவருடைய பிஆர்ஓ வச்சு கூவ வச்சார் பக்கத்துல நின்றுட்டு. அதை நீங்க பார்த்துருப்பீங்க. அந்த வீடியோ கூட நான் இணைக்கிறேன் பாருங்க. பாருங்க, அதை இணைச்சிருக்கேன் பாருங்க. இது போல வீடியோ நீங்க பார்த்துருப்பீங்க. அதுல என்ன சொல்லியிருப்பாருன்னா, போக்கிரி படம் சந்திரமுகி படத்துடைய வசூலை பீட் பண்ணிடுச்சு, முந்திடுச்சு அப்படின்னு சொல்லுவாரு. அது உண்மையாலுமே எல்லா திரையுலக விமர்சகர்களும் அதை பிடிச்சி அவரை கிண்டல் பண்ணியிருந்தாங்க. ஏண்டா சந்திரமுகி பார்த்தீங்கன்னா எவ்வளோ பெரிய ஹிமாலய வெற்றி, நேரடியாகவே சாடினாங்க, நேரடியாகவே கேட்டாங்க விஜயை. அதனால அவர் என்ன பண்ணிட்டாருன்னா, அதுக்கப்புறம் அவர் அந்த சமூக வலைதளங்கள்ல அவங்க கைக்கூலிகளை உருவாக்கி அங்கே வச்சு கூவ வச்சார். ஏன்னா நேரடியாக நம்மளை சாட்டடி உழுத, செருப்படி உழுத அப்படின்னு சொல்லிட்டு அவர் இந்த மாரி கூவத்தை விட்டுட்டு அங்கே கூலிப்படை ஒன்று ரெடியாக்கி சமூக வலைதளங்கள்ல கூவ வச்சிருந்தாரு. எல்லாருக்கும் தெரியும். இதுக்கு எல்லாத்துக்கும் ஒரு செருப்படியாக தான் நம்ம எஸ்கே அவர்கள் நம்ம விஜய்க்கு செருப்படி கொடுத்துருக்காரு அப்படின்னு தான் சொல்லுவேன். அவர் பேசிய அந்த வீடியோ இது உங்களுக்காக.
நினைக்கிறேன். இந்த வசூல் வந்து நான் அஹ், இந்த படத்தை தாண்டிட்டேன், அந்த படத்தை தாண்டிட்டோம்னு சொல்றதுக்காக நான் ஒரு நாளும் அதை மைண்டில் எடுத்துக்க மாட்டேன்.
இதுதாங்க எஸ்கே அவர்களுடைய பெருந்தன்மை. இவர் விஜய் அவர்கள் தலைவரை என் சூப்பர் ஸ்டாரு, என் தலைவர் அப்படின்னு தலைவரை வச்சு பொழப்பு நடத்தின விஜய் பிற்காலத்துல நான் அவரை மிஞ்சிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி கட்டுக்கதையெல்லாம் கிளப்பி விட்டாரு, வடையெல்லாம் சுட்டு இருந்தாரு. அவருக்கு பெரிய செருப்படியாக தான் எஸ்கே அவர்கள் கொடுத்துருக்காரு. ஏன்னா எஸ்கே அவர்கள் உண்மையான தலைவருடைய ரசிகர் அப்படின்றது இந்த உலகத்துக்கு தெரியும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம விஜயுடைய படங்களுடைய அந்த டிக்கெட் விற்பனையில அதிக வசூல் பண்ணியிருக்காரு நம்ம எஸ்கே அவர்கள். இவர் நினைச்சிருந்தா என்ன வேணாலும் சொல்லியிருக்கலாம். ஆனா அவருடைய பெருந்தன்மை இதுதான் விஜய் அவர்கள் எஸ்கே கிட்ட கத்துக்க வேண்டிய பாடம் அப்படின்னு சொல்லலாம். எது எப்படியோ என்னைக்கா இருந்தாலும் உண்மை ஒரு நாள் வெல்லும், கெடுவான் கேடு நினைப்பான். நீங்க எப்படியெல்லாம் நீங்க தலைவரை மிஞ்சிட்டேன்னு பொய்யான வடைகளை சுட்டாலும் ஆண்டவன் இருக்கான் உங்களுக்கு பின்னாடி ஆப்பு வைக்க. இப்போ எஸ்கே அவர்கள் வந்து ஆப்பு வச்சுட்டாரு. ஓகேங்களா?
நீங்க இனிமேல் நான் சொல்றதை கேளுங்க. இனிமேல் எஸ்கே கூட சிவகார்த்திகேயன் கூட போட்டி போட்டு ஜெயிச்சுட்டு அதுக்கப்புறம் தலைவர்கிட்ட வாங்க, ஓகேங்களா? இங்க பாப்பா விளையாட்டுலாம் உங்க ஓரமா விளையாட்டு வாங்க.
Book My Show ticket sales South Indian top five அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கர்நாடகா டாக்கீஸ் அவங்க அதை வர வெளியிட்டு இருக்காங்க ஒரு லிஸ்ட். இதில் பார்த்தீங்கன்னாக்கா கல்கி முதல் இடத்துல இருக்காரு. அதில் பதிமூணு புள்ளி ஒன்று ஏழு மில்லியன் டிக்கெட் விற்பனையாயிருக்கு. அதுக்கப்புறம் நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் ஒன்பது புள்ளி ரெண்டு மூணு மில்லியன் டிக்கெட் விற்பனையாயிருக்கு. அதுக்கப்புறம் மூணாவது இடத்துல லியோ ஏழு புள்ளி மூணு ஒன்று மில்லியன். இந்த ஏழு புள்ளி மூணு ஒன்று மில்லியன் பார்த்தீங்கன்னா விஜய்க்காக இல்லை, லோகேஷ் கனகராஜ்க்காக.
இப்போ அதுக்கும் ஆப் வந்துடுச்சு. அது மட்டும் இல்லைங்க, இந்த படத்துக்கு ப்ரொடியூசரும் அதாவது தயாரிப்பு நிறுவனமும் புக் பண்ணாங்க டிக்கெட் அப்படின்றது தெரியும் உங்களுக்கு. இப்போ அதுக்கும் ஆப் வந்துருச்சு. சிவகார்த்திகேயனுடைய அமரன் படம் இந்த படத்துடைய டிக்கெட் விற்பனையை முந்தும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுகிறது. அதுக்கப்புறம் நாலாவதா பார்த்தீங்கன்னா சலார், இது ஏழு புள்ளி ஒன்று மூணு. அடுத்தது பார்த்தீங்கன்னா தேவாரா நாலு புள்ளி எட்டு ஜீரோ மில்லியன். இப்போ சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் தான் நம்ம தமிழ் சினிமாவின் சக்கரவர்த்தியாவே இருந்துகிட்டு இருக்காரு. எது எப்படியோ அடுத்தது யார் வந்தாலும் பிரச்சனை இல்லை. நம்ம தலைவர் படத்துடைய கூலி படம் இருக்கு, அப்புறம் ஜெயிலர் டூ இருக்கு, அது பார்த்துக்கலாம். எது எப்படியோ நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய ஜெயிலர் படம் எந்தெந்த நாளில் எவ்வளோ எவ்வளோ டிக்கெட் புக் ஆச்சு அப்படின்றத உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல்லாக டீட்டெயில் கொடுக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா நிறைய விஜய் ரசிகர்களுக்கு வந்து பொறுப்பு வேணும் பொறுப்பு வேணும்னு கேட்பாங்க. இது போல் ஒரு மரண மாஸ் காட்டிய படம் நம்ம தமிழ் சினிமாவிலே கிடையாது. வரலாற்று சாதனை படைச்சிருக்கு.
ஜெயிலர் படம் ஃப்ரீ சேல்ஸ் ஒன்று ரெண்டு, அதாவது முதல் நாள் ரெண்டாம் நாள் மூணு புள்ளி மூணு நாலு ஏழு மில்லியன் டிக்கெட் விற்பனையாக இருக்குது. மூணாவது நாள் பார்த்தீங்கன்னா எட்நூற்றி முப்பத்தி ஏழு புள்ளி நாலு நாலு கே டிக்கெட் விற்பனையாக இருக்குது. நான்காவது நாள் பார்த்தீங்கன்னாக்கா அறுநூற்றி எண்பத்தி ஒன்று புள்ளி ரெண்டு மூணு கே விற்பனையாக இருக்குது. ஐந்தாவது நாள் பார்த்தீங்கன்னாக்கா அறுநூற்றி முப்பத்தி எட்டு புள்ளி நாலு ரெண்டு கே டிக்கெட் விற்பனையாக இருக்குது. ஆறாவது நாள் பார்த்தீங்கன்னாக்கா ஐநூற்றி பதினஞ்சு புள்ளி ஜீரோ ரெண்டு கே. ஏழாவது நாள் பார்த்தீங்கன்னாக்கா முந்நூற்றி இருபத்தி அஞ்சு புள்ளி ஜீரோ கே. எட்டாவது நாள் பார்த்தீங்கன்னாக்கா இரநூத்தி எண்பத்தி ஏழு புள்ளி நாலு நாலு கே. ஒன்பதாவது நாள் பார்த்தீங்கன்னா முந்நூற்றி இருபத்தி ஏழு புள்ளி ஜீரோ நாலு கே. பத்தாவது நாள் பார்த்தீங்கன்னாக்கா நானூற்றி பதினாறு புள்ளி ஜீரோ ஒன்று கே. பதினொன்றாவது நாள் பார்த்தீங்கன்னாக்கா முந்நூற்றி முப்பத்தி ஏழு புள்ளி ஜீரோ டூ கே. பன்னெண்டாவது நாள் பார்த்தீங்கன்னாக்கா நூற்றி இருபத்தி ஆறு புள்ளி ரெண்டு ஏழு கே. பதிமூணாவது நாள் பார்த்தீங்கன்னாக்கா நூற்றி ஏழு புள்ளி ஏழு அஞ்சு கே. பதினாலாவது நாள் பார்த்தீங்கன்னாக்கா தொண்ணூற்றி எட்டு புள்ளி நாலு ஒன்று கே. பதி அஞ்சாவது நாள் பார்த்தீங்கன்னாக்கா தொண்ணூற்றி ஒம்பது புள்ளி ஒன்று ஒன்று கே. பதினாறாவது நாள் பார்த்தீங்கன்னாக்கா நூற்றி முப்பத்தி நாலு புள்ளி ஒம்பது மூணு கே.
பதினேழாவது நாள் பார்த்தீங்கன்னாக்கா இரநூத்தி மூணு புள்ளி எட்டு நாலு கே. பதினெட்டாவது நாள் பார்த்தீங்கன்னாக்கா நூற்றி எழுபத்தி ஒன்று புள்ளி நாலு ஆறு கே. பத்தொம்போது நாள் பார்த்தீங்கன்னா எழுபத்தி ஆறு புள்ளி ஒம்பது ஏழு கே. இருபதாம் நாள் பார்த்தீங்கன்னா எழுபத்தி ஆறு புள்ளி எட்டு எட்டு கே. இருபத்தி ஒன்றாவது நாள் பார்த்தீங்கன்னாக்கா அறுபத்தி ஆறு புள்ளி அஞ்சு ஒன்று கே. இருபத்தி ரெண்டாவது நாள் பார்த்தீங்கன்னாக்கா அறுபத்தி ஒன்று புள்ளி ரெண்டு அஞ்சு கே. இருபத்தி மூணாவது நாள் பார்த்தீங்கன்னாக்கா ஐம்பத்தி நாலு புள்ளி நாற்பத்தி ரெண்டு கே.
இருபத்தி நான்காவது நாள் பார்த்தீங்கன்னாக்கா எழுபத்தி ஆறு புள்ளி ஒன்று நாலு கே. இருபத்தி அஞ்சாவது நாள் பார்த்தீங்கன்னாக்கா அறுபத்தி எட்டு புள்ளி அஞ்சு மூணு கே. இருபத்தி ஆறாவது நாள் பார்த்தீங்கன்னாக்கா இருபது புள்ளி ஒன்று ரெண்டு கே.
இருபத்தி ஏழாவது நாள் பார்த்தீங்கன்னாக்கா இருபத்தி மூணு புள்ளி ஆறு ஒம்பது கே. இருபத்தி எட்டாவது நாள் பார்த்தீங்கன்னா இருபது புள்ளி ஒன்று ஏழு கே. இருபத்தி ஒம்போதாம் நாள் பார்த்தீங்கன்னாக்கா அஞ்சு புள்ளி ஒம்பது ஏழு கே. முப்பதாம் நாள் பார்த்தீங்கன்னாக்கா எட்டு புள்ளி எட்டு எட்டு கே. முப்பத்தி ஒன்றாவது நாள் பார்த்தீங்கன்னாக்கா பத்து புள்ளி எட்டு நாலு கே.
மொத்தம் ஒம்பது புள்ளி ரெண்டு மில்லியனை சும்மா தெருக்கி விட்டுருக்காரு நம்ம தலைவர் அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. இது போல ஒரு அற்புதம் அதிசயம் எந்த ஒரு படத்துக்கும் நிகழல அப்படின்றது வரலாறு. வெயிட் பண்ணி பார்ப்போம் அடுத்தது எந்த படம் பீட் பண்ணும் அப்படின்னு. விடாமுயற்சி இருக்கு, கங்குவா இருக்கு, அப்புறம் அதுக்கப்புறம் நம்ம தலைவருடைய கூலி இருக்கு, ஜெயிலர் டூ இருக்கு. வெயிட் பண்ணி பார்ப்போம். யாரு பீட் பண்ணாலும் சந்தோஷம்தான். ஓகே நண்பர்களே, இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முக்கியமா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணக்குள்ள பக்கத்துல ஒரு பெல் பட்டன் வரும், அதை கிளிக் பண்ணீங்கன்னா மூணு ஆப்ஷன் காட்டும். ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் ஆல்ன்றதை செலக்ட் பண்ணீங்க. நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.